ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. குருவருளும் திருவருளும். இன்னைக்கு இருபத்தி ஓராறு பகுதி அவதூதருடைய குருமார்கள் என்ற வரிசையில் நம்ம போன வாரம் வந்து எப்படி இந்த புறாகிட்டேருந்து பாடம் கற்றுக்கிறேன்னு யது மகாராஜாக்கு தத்தாத்திரேய அவதூதர் சொல்கிறதா பார்த்தோம். குடும்ப வாழ்க்கை நடத்தக்கூடிய அந்த மூட மனிதர்கள் மன அமைதியை இழந்து நிலையில்லாத சிந்தனைகளோட இந்த குடும்பத்தார்களை பராமரித்து கொண்டு குடும்பத்திலேயே கட்டுண்டு அவளுக்கு வேண்டியதெல்லாம் சேர்த்துண்டு அனுபவிச்சுண்டு பணம் சம்பாதிக்கிறதே முக்கியமானது அப்படின்னு நினச்சிண்டு வாழ்க்கையில் இன்பத்தை அனுபவிக்கிறது ஒன்று தான் குறிக்கோளாக இருந்துட்டு வீணாக போகிறான். முக்தி அடையிறதுக்காக திறஞ்சு வச்சிருக்கக்கூடிய வாசல் தான் இந்த மனித சரீரம். இதை நமக்கு பகவான் அருள் பண்ணினா கூட பட்சி பறவைகள் போல் நம்ம உலகத்தில் வந்து பற்றில் ஆழ்ந்து நம்ம ஆன்மீக படிகளில் ஏறாமல் வழுக்கி விழுந்து கீழே வாழ்க்கையை வீணாக்கிக்கிறோம். கொடுத்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னார். இது வந்து புறாவை பற்றி சொன்னதை நம்ம பார்த்தோம். புறாக்கு அடுத்தது யாரு அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறார், மலைப்பாம்புகிட்டேருந்து கற்றுண்டேங்கிறார். மலைப்பாம்புகிட்டேருந்து என்ன கற்றுண்டார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மலைப்பாம்பு தொடர்ந்து பல நாட்களுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னு கூட தேடின்னு போகாதான், முயற்சியே பண்ணாதான். இது என்னுடைய வினை பயன் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாத இருக்குமா. அப்பப்போ அது என்ன பண்ணுமானா ஆன வாயை திறக்குமா. இந்த மலைப்பாம்பு வாயை திறந்தால் பெரிய குகை மாதிரி இருக்கும்வா. நம்ம கூட வந்து இந்த அகாசுரன் ஒரு பாம்பு கிருஷ்ணாவதாரத்தில் பார்த்துருக்கோம். ஆன வாயை திறந்துட்டு குகைன்னு நினச்சின்னு குழந்தையெல்லாம் உள்ளே போயிடும், கிருஷ்ணன் உள்ளே போவான், வாயை மூடின்றுவான். கிருஷ்ணன் வந்து அந்த வாயை பொளந்துண்டு அந்த அந்த பாம்பா அந்த அசுரனை கொண்டுட்டு வெளில வருவான் இல்லையா? அது மாதிரி இந்த மலைப்பாம்பு அசையாத படுத்துன்னு இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டாக்க, தன்னிடத்தை விட்டு அண்ணன் என்னிடம் நகராது இருந்த மாதிரி தன்னுடைய திறந்த வாய்க்குள்ளே எது வந்து விழுறதோ, அது சின்னதோ பெருசோ அதை பற்றி கவலை கிடையாது. அதை உடனே அப்படி வாயில் உள்ளே போன உடனே வாயை மூடிண்டுடும், கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கும். அந்த உடம்பனுடைய ஒரு அப்படி இறுக்கத்தில் அந்த அது வாய்க்குள்ளே போன மிருகமானது நொறுங்கி போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜீரணமாயிடும். திருப்பி அதுக்கு வந்து எப்போ பசி எடுக்கிறதோ, அது எத்தனை மாதம் கழிச்சு எடுக்கிறதோ அப்போ தான் அது வாயை திறக்குமா. அது மாதிரி ஒரு யோகியானவன் என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு திருப்தியோடு இருக்கணும். கிடைச்ச உணவில் ருச்சி இருக்கோ இல்லையோ, அது நிறைவாக இருக்கோ குறைவாக இருக்கோ, அதை பற்றி கவலைப்படக்கூடாது. எப்படி ஒரு மலை பாம்பு வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்த பல நாட்களுக்கு உணவே கிடைக்காட்டா கூட அது பாட்டு இருக்கிற இடத்துலையே கிடக்கோ, அது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்றுண்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். எதை பற்றியும் கவலைப்படாத இருக்கக்கூடியவன் தான் நிஜமான யோகி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லிட்டு மலை பாம்புக்கு அப்புறம் வேறு என்ன தெரிந்து கற்றுண்டேன்னா கடல் அப்படிங்கிறார். இது என்னது, கடல்லேருந்து கூட கற்றுக்க முடியுமா? என்ன இன்னும் போக போனால் மறை ம மலைகள் விருட்சங்கள்னு கூட சொல்வேளா அப்படின்னு நம்ம கேட்குறோம். சில பேர் கேட்கணும்னு தோன்றுறது. ஏன் மலை எப்படி அசையாத உறுதியாக இருக்குது, ம விருட்சங்கள்லாம் எப்படி மக் மக்களுக்காகவே சேவை பண்ணுறது, கனிகளெல்லாம் கொடுக்கறது. ஒரு ப ஒரு ஸ்லோகம் கூட இருக்குது. எப்படின்னா, மரங்கள் தான் காய்க்கக்கூடிய பழங்களை தான் சாப்பிடுறதில்லை. பெரிய பெரிய செடிகளெல்லாம் பூச்செடிகள்லாம் அழகான வாசனையான மலர்களை நமக்கு கொடுக்கறதே தவிர அது அனுபவிக்கிறது இல்லை. அதில் வரக்கூடிய தேனை தேனி தான் எடுத்துன்னு போகிறதே தவிர அந்த செடி சாப்பிட்றது இல்லை. ஆறாக ஓடக்கூடியது வந்து ரிவர் வந்து அந்த தண்ணியை தான் குடிக்கிறது இல்லை. இப்படி ஒன்று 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 பரோபகாரத்துக்காகவே பரோபகாரார்த்தம் இதம் சரீரம்னு அதுகள்லாம் இருக்கும்போது மனுஷன் மட்டும்தான் எல்லாத்தையும் தனக்கு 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 எல்லாமே தனக்காக தான் இறைவன் படைத்திருக்கிறான் அப்படின்னு நினச்சின்னு போயின்னு இருக்கானே தவிர மற்றது எதுவும் அப்படி பண்ணுறதே இல்லை. கடல்கிட்டேருந்து என்ன கற்றுண்டார் அப்படின்னு சொன்னான்னாக்க, கடல் போல் யோகியானவன் எப்படி இருக்கணுமானா ஒரு மலர்ந்து இருக்கணும், பறந்து விரிந்த மனம் உடையவராக இருக்கணும், ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு இருக்கணும், ஆழம் காட முடியாதவனாக இருக்கணும், கடந்து செல்ல முடியாதவனாக இருக்கணும், அவனை யாரும் கீழ்மைப்படுத்தி வென்றுவிட முடியாத மாதிரி இருக்கணும், அவனை தாண்டி செல்ல முடியாத மாதிரி அலட்சியப்படுத்த முடியாதவனா, அதாவது அந்த கௌரவம் தனக்கு தானே வரணும், இவன் தேடின்னு போகக்கூடாது, அதுவே வரணும், அப்படி இருக்கணும். கலக்க முடியாதவனாக இருக்கணும், எப்போதும் அமைதியில் நிலை பெற்றவனாக இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் யோகி. இந்த கடலில் எத்தனை நதிகள் வந்து கலந்தாலும் அது வந்து தன் கரையை கடந்து பெருகி வர்றதில்லை. அதே மாதிரி நதிகளுடைய வரத்து நின்று போயிடுத்துனாலும் கடல் வற்றி போகிறதும் இல்லை, கடலுடைய ஆழம் குறைஞ்சி போகிறதும் இல்லை, கடல் ததுபாட்டு எப்போ இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி தான் தன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறினாலும், மகிழ்ச்சியோ துக்கமோ வந்தாலும், ஆசைகள் நிறைவேறினாலும் நிறைவேறாமல் தளர்ந்து போனாலோ இந்த யோகியானவன் கலக்கவே அடைய மாட்டான். அது மாதிரி கடல்கிட்டே நான் என்ன கற்றுக்கொண்டேன்னு என்னென்னைக்கும் எதுக்கும் இதில் கீதையில் சொன்ன மாதிரி துக்கேஷு அனுத்விக்தமனஹ சுகேஷு விகதஸ்பிரகா வீதராக பயக்ரோதா ஸ்திததீர் முனிருச்சத்தேன்னு கிருஷ்ணன் சொன்ன மாதிரி துக்கம் வந்தபோது துவண்டும் போகப்படாது, சுகம் வந்தபோது ஆட்டமாக ஆடவும் கூடாது. எல்லாத்தையும் சமமாக பார்க்கிறவன் எப்படி எவனோ சுகே துக்கே சமயே கிருத்வா லாபா லாபோ ஜெயா ஜெயோங்கிறார். வெற்றியோ தோல்வியோ சுகமோ துக்கமோ எல்லாத்தையும் சமமாக பார்க்குறவன் தான் யோகின்னு சொல்லல. அந்த மாதிரி இருக்கிறத நான் கடல்கிட்டேன்னு கத்துண்டேன்னார். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டார். அடுத்த குருவை சொல்கிறேன் கேளு, விட்டில் பூச்சி அப்படின்னார். இது என்னது விட்டில் பூச்சியா? நம்மெல்லாம் பார்த்துருப்போமே, அந்த மழை பெஞ்ச உடனே என்ன பண்ணும் அந்த விட்டில் பூச்சின்னு ஒன்று கிடு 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 கிடுன்னு எங்கேருந்து எப்படி தான் உற்பத்தி ஆகும் தெரியாது, ஆயிரக்கணக்கான விட்டில் பூச்சிகள் பூமிக்குள்ளேருந்து கிளம்பி வரும். கிளம்பி வந்து அது என்ன பண்ணோன்னா மேலே இருக்க விளக்கை சுற்றி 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 வரும். எங்கே வெளிச்சம் இருக்கோ அங்கே போய் சுற்றின்னு இருக்கும். அந்த வெளிச்சத்தில் சுற்றி சுற்றி அந்த காலத்திலலாம் எப்படி இவர் இருந்த இதாக எழுதும் போதெல்லாம் எப்படி விளக்குன்னா நம்மள மாதிரி எலக்ட்ரிசிட்டியாக சுவிட்சு போட்டால் லைட் வர மாதிரி அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்தெல்லாம் என்ன பண்ணால் எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றிருப்பா. பப்ளிக்கில் ஆனாலும் சரி வீடுகள் ஆனாலும் சரி எண்ணெய் விளக்கு தான் இருக்கும். முக்கால்வாசி விளக்கெண்ணெய்னே வேறு, விளக்குக்காகவே யூஸ் பண்ணுற எண்ணெய் விளக்கெண்ணெய் அப்படி பண்ணுவா. சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே சுவாமிக்கு தீபம் ஏற்றும் போது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவா. அந்த விளக்கு எரியும் போது அந்த விளக்கினுடைய சுடரை பார்த்து இந்த விட்டில் பூச்சியானது சுற்றி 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 வரும். மின்மினி பூச்சின்னு கூட நம்ம சொல்லுவோம். அது சுற்றி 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 வந்து கடைசியில் இதுக்கு பெரிய ரெக்கை வேறு இருக்குமா, அந்த ரெக்கையெல்லாம் அந்த நெருப்பினுடைய சூட்டில் அப்படியே கருகி போய் தானும் விழுந்து மாய்ந்து போகும். இது நாம் அதே மாதிரி தான் அந்த புலன்களை நாம் அடக்கலைன வெற்றியை வெற்றி கொள்ளவில்லை என்றால் நாமளும் என்ன பண்ணுவோம்னா விட்டில் பூச்சி மாதிரி தான் லோ லோன்னு அலைஞ்சு அந்த மாயையினால் கவரப்பட்டு எப்படி அந்த கவர்ச்சியான அந்த தீப சுடரை பார்த்து அந்த விட்டில் பூச்சி சுற்றி சுற்றி வர மாதிரி மனுஷாலும் வந்து பலவிதமான மோகப் பொருள்களால் போகப் பொருள்களால் கவரப்பட்டு பயங்கரமான இருளுங்கக்கூடிய நரகத்தில் விழறான் அப்படின்னு கத்துண்டேன்னர். இப்போ இதுலேருந்து அவருக்கு என்ன சொல்கிறதுன்னா, யோகிகள்லாம் ஏன் வந்து பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை எல்லாத்தையும் விட்டுடணும்னு சொன்னா அப்படின்னா, விட்டல் பூச்சி மாதிரி போய் அதில் விழுந்து தன்னை தானே அழித்து கொள்ளக்கூடாது. தான் பிறந்திருப்பது எதற்காகன மோட்சத்தை மோட்ச சாயுஜ்யத்தை அடைவதற்காக அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் பன்னெண்டாவது குருவான தேனியை பற்றி சொல்கிறேன். தேனி வந்து எப்படி தனக்கு குருவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த தேனி என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டாக்க, எந்த பூவில் போனாலும் தனக்கு தேவையான அளவு மாத்திரம் தேனை உறிஞ்சிக்குமா. அது உறிஞ்சிடும் போது அந்த பூவுக்கு அந்த மலருக்கு எந்த நாசமும் செய்யாமல் அந்த அதுக்கு பாதகமே இல்லாத, அதுக்கு நோகாமல் அந்த தேனை சேகரித்து மலர்கள்லேருந்து அந்த கொண்டு போன தேன்கள்லாம் தான் சேர்த்து இடத்துல வச்சுக்கிறது. அந்த தேனை எடுக்கிறதுனால பார்த்தா வந்து தேனியினால் அந்த புஷ்பத்துக்கு ஏதாவது தொந்தரவான்னு கிடையாது. அது மாதிரி மனுஷாலும் எப்படி இருக்கணுமா அப்படின்னா, குடும்பிகள் வந்து யாருக்குமே மற்றவாளுக்கு கஷ்டத்தை கொடுக்காம தன் சரீரத்தை காப்பாற்றி கொள்வதற்கான தேவையான அளவுக்கு மாத்திரம் ஆகாரத்தை ஏற்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது. யோகிகளானவன் என்ன பண்ணணுன்னாக்க, நாளைக்குன்னு சேர்த்து வச்சுக்கக்கூடாது, ராத்திரிக்கு வேணும்னு வச்சுக்கக்கூடாது, ஒரு இடத்துல மேலே இன்னொரு இடத்துல போய் ஆகாரத்துக்காக பிச்சைக்கு நிற்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன, சேர்த்து வச்சா அது அழிஞ்சு போய்டும்னு தெரியும். இப்போ தேனி சேர்த்து சேர்த்து கொண்டு போய் எங்கேயோ வைக்கிறது, என்ன பண்ணுறது? ஒரு நாளைக்கு யாரோ அதை மொத்தத்தையும் நெருப்பை வச்சு கொளுத்தி தேனியெல்லாம் விரட்டிவிட்டு பாதி தேனி செத்து போய்டுது, பாதி தேனி ஓடி போய்டுது. அதுக்கப்புறம் தேனெல்லாம் யாரோ எடுத்துன்னு போய்டுறா. அதனால் நம்ம வந்து தனக்கு எவ்வளோ வேணுமோ, இன்றைக்கி எனக்கு என்ன வேணும், இப்போதைக்கு எவ்வளோ வேணும், தனக்கு கிடைச்ச அன்னத்தை ராத்திரிக்காக நாளைக்காகலாம் சேர்த்து வச்சுக்காத, தான் சேகரித்து வைத்து கொள்ளும் தேனி தேனியை பிழியும் போது தேனை பிழியடிச்சு அது என்ன ஆகுது, தானும் அழிஞ்சு போய்டுறது இல்லையா, தேனி யாரோ எடுத்துன்னு போய்டுறா. அது மாதிரி நாமளும் சேர்த்து வைத்து கொள்ளாமல் இருக்கணும். ஸோ அது இது வந்து அந்த காலத்தில் அன்னம் அப்படின்ற மாதிரி சொன்னார், இந்த காலத்தில் சொத்துன்னு கூட சொல்லலாம். நம்ம பாட்டு சொத்தை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கடைசியில் என்ன ஆகுதுன்னு ஒரு நாளைக்கு அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு போய்டுறான். யாரடா பெரிய கொடையாளி அப்படின்னு பர்திருகிரி சொல்கிற ஒரு பாட்டில், எல்லாத்தையும் சேர்த்து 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 வச்சு ஒரு நாள் எதையும் அனுபவிக்காத விட்டுட்டு ஒரு நாள் மறைஞ்சு போய்டுறானே, அப்போ மொத்தமாக யாரோ எடுத்துன்னு போய்ட்றா இல்லையா, அவன் தான் நிஜமான உண்மையான முழு கொடையாளி அப்படிங்கிறார். அந்த அப்படிப்பட்ட கொடையாளி மாதிரி நம்ம இருக்க வேண்டாம். நம்ம எவ்வளவு தேவையோ அவ்வளவு தேவையை மாத்திரம் நாம் எடுத்துக்கொண்டு அந்த தேவைக்கு மேலே சேர்க்காமல், சொத்து சேர்க்காமல். இப்போல்லாம் இருக்காள் என்ன பண்ணுறா, பத்து தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறா இல்லையா, காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளுங்கிறான். அடுத்த வாழை ஏமாற்றி சேர்க்கறதுங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு குவாலிஃபிகேஷன், குவாலிட்டி, ஒரு ட்ரேட் மாதிரி ஆயிடுத்து. அது மாதிரிலாம் இல்லாத வேண்டிய அளவு மாத்திரம் நாம் சம்பாதித்து சேர்த்து அனுபவித்து, தேனியை போல் எல்லாத்தையும் தே சேர்த்து வச்சுவிட்டு பின்னாடி எல்லாத்தையும் நஷ்டப்படாத. அதே மாதிரி தேனி எப்படி மலர்களுக்கு தொந்தரவு இல்லாத தேனி சேர்க்கிறதோ தேனை சேர்க்கிற மாதிரி நாமளும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், மற்றவர்களை துன்புறுத்தாமல், நாம் வந்து மற்றவர்களை ஏமாத்தாமல், நம்முடைய செயல்களினாலோ நம்முடைய சேர்க்கையினாலோ யாருக்கும் எந்த விதமான அவதியும் ஏற்படாத வண்ணம் நாம் இருந்து தேவைக்கு அதிகம் சேர்க்காமல் சேர்த்ததையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும். தானம் போகோ நாசஸ்திஸ்ரஹா கதையோ பவந்தி வித்தஸ்ய யோ ந ததாதி ந புங்க்தே தஸ்ய திருத்தீயா கதிர்பவத்தின்னு ஒரு ஸ்லோகம் உண்டு. அதாவது ஒரு சொத்து சேர்த்தோன்னா அந்த சொத்துக்கு வந்து மற்றவாளுக்கு கொடுக்கறது, தான் அனுபவிக்கிறது, இல்லைன்னா அழிஞ்சு போகிறது. இவன் போயிட்டான்னா அது அழிஞ்சு போயிடும், யாரும் எடுத்துன்னு போனான். அது மாதிரி இந்த மூணு செயல்கள் தான் உண்டு. யார் தானும் அனுபவிக்கிறது இல்லையோ மற்றவாளுக்கும் கொடுக்கறது இல்லையோ அவனுடைய சொத்துக்கு என்ன ஆகுது கதின்னு மூணாவது கதி தான் ஏற்படுதுங்கிற அவர் வாயால் அழிவுன்னு சொல்கிறதுக்கு இஷ்டப்படலை. அதனால இந்த கவி என்ன சொல்லிட்டார், தஸ்ய திருத்தியா கதிர்பவதி, இந்த மூணாவதாக சொன்னேனே அழிவுன்னு நாசம், அதுதான் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார். நாமளும் இதை சொன்னதை கேட்டு இத்தனை குருமார்கள் ஒத்தொத்தரும் என்னென்ன சொன்னாலோ அத்தனையும் நாமளும் கேட்டு அதன்படி நடந்தோம்னா நம்மளும் துக்கமே இல்லாத சுகமான வாழ்வை அனுபவிக்கலாம் என்று இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் இன்னொரு குருவை பற்றி தத்தாத்திரேய மகர்ஷி என்ன சொல்கிறார்னு பற்றி தெரிந்து கொள்வதற்கு பொறுத்திருந்து அடுத்த வாரம் பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. ராம் ராம்.